Hi friend, welcome to my shop. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து எலிஃபெண்ட் கொசுவர்த்தி பார்க்குறோம். இது என்ன விலைக்கு வருது, என்ன விலைக்கு சேல்ஸ் பண்ணணும், இதில் எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். My shop channel first time பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து உங்களுக்கு 36 பாக்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளேயும் 14 பீஸ் இருக்கும். 7 செட்டு 14 சிங்கிள் பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸோட பில்லிங் ரேட் வந்து உங்களுக்கு 27 ரூபா வரும். இதோட எம்ஆர்பி வந்து 38 ரூபா போட்டிருப்பாங்க. நம்ம வந்து பாக்ஸாக சேல்ஸ் பண்ணுறப்போ 35 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். ஒரு செட்டு கொசுவத்தி வந்து நீங்கள் 5 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இப்போ நீ குட் நைட் எடுக்கிறப்ப 7 ரூபாய் 8 ரூபான்னு ஒரு செட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. இது 5 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறப்ப கஸ்டமர் நல்லா வாங்குவாங்க. காயிலும் கம்ப்ளைண்ட் வர்றது கிடையாது. அதனால் சிங்கிளாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நான் எலிஃபேண்ட் கொசுவத்தியே வாங்கிட்டு இருக்கிறேன். இது கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்குது. ரேட்டும் கஸ்டமருக்கு கம்மியாக இருக்குது. இதோட ஒரு சிங்கிள் பேக்கெட் கொசுவத்தி வாங்கினா 2 பீஸ் ப்ரூ, 2 ரூபா ப்ரூவில் 2 பேக்கெட் கொடுக்குறாங்க. அதால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 4 ரூபா லாபம் கிடைக்குது. இது கன்சூமர் ஆஃபர் தான். அதனால் இது கஸ்டமர் கொடுக்க வேண்டியது கிடையாது. இதில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸுக்கு 4 ரூபாய் லாபம் அதிகமாக கிடைக்கும். கடை வச்சுருக்கிறீங்க, இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.